நாடு தழுவிய அளவில் இந்தியர்களால் நிர்வகிக்கப்பட்டு வரும் நூற்று அறுபத்தி ஏழு பாலர் பள்ளிகளை சேர்ந்த மாணவர்களுக்கான முழு கல்வி உதவிகளை இந்திய உருமாற்று பிரிவான மித்ராவே வழங்கும் என்பதால் பெற்றோர் மற்றும் பாதுகாவலரிடமிருந்து பாலர் பள்ளி நிர்வாகம் எந்தவொரு கட்டணத்தையும் விதிக்கக்கூடாது என்று மித்ராவின் சிறப்பு செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் கூறியுள்ளார்.
நாங்கள் நிதி கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் அந்த பெற்றோர்கள்கிட்டேருந்து ஒரு வெள்ளி கூட எடுக்கக்கூடாது. அப்படி எங்களுக்கு தகவல் தெரிஞ்சுன்னா நீங்கள் பெற்றோர்கள்கிட்டயும் நீங்கள் காசு எடுக்கிறீங்க, we will blacklist your பாலர் பள்ளி. அது மட்டும் இல்லை, உங்கள் பாலர் பள்ளியில் எத்தனை தமிழ் பிள்ளைங்க, இந்திய பிள்ளைங்க படிக்கிறாங்களோ அத்தனை பிள்ளையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ் ஸ்கூலுக்கு தான் போய் ஆகணும். அதில் ஒரு ஸ்டூடெண்ட் கூட தமிழ் ஸ்கூலுக்கு மிஸ் ஆகிட்டா we will blacklist your பாலர் பள்ளின்ட்டு நாங்கள் வெரி ஸ்ட்ரிக்ட் ரூல் வச்சுருக்கோம். ஏன்னா அரசாங்க நிதி சும்மா நம்ம எடுத்து கொடுக்க முடியாது. அதுக்கான ரெகுலேஷன்ஸ் இருந்தால் தான் நல்லபடியாக பயன்படுத்த முடியும்.
அதேவேளையில் எந்தவொரு அரசாங்க சார்பற்ற இயக்கங்களையும் இடைத்தரகராக நியமித்து இந்நிதியை ஒப்படைக்க மித்ரா விருப்பம் கொள்ளாததால் அந்தந்த பாலர் பள்ளிகளுக்கு நேரடியாகவே இந்நிதி விநியோகிக்கப்படும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார்.
பாலர் பள்ளிக்கு கொடுக்குற நிதி வந்து நேராக பாலர் பள்ளிக்கு கொடுக்குறோம். அவங்க ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை நம்மள்கிட்ட கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட எல்லா பெர்மிட், ஸ்டேட் கவர்மெண்டோட அத்தாரிட்டி பெர்மிட் எல்லாம் இருக்கணும், கேபிஎம்மோட பெர்மிட்டும் இருக்கணும். அப்போ தான் இந்த பாலர் பள்ளியை நம்ம பாலர் பள்ளியை கன்சிடர் பண்ண முடியும். Syllabus also will be monitored by K P M. அப்போ தான் நம்ம அந்த நிதி அவங்களுக்கு வழங்க முடியும். மற்ற என்ஜிஓஸ்க்கு கொடுத்து பாலர் பள்ளியை கவனிக்கிறது சரியாக வரல.
ஏனெனில் கடந்த காலங்களில் அரசாங்க சார்பற்ற இயக்கங்கள் மூலமாக சில பயிற்சி திட்டங்களுக்கு வழங்கப்பட்ட நிதியில் முறைகேடுகள் நிகழ்ந்துள்ளது ஆதாரங்களுடன் உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து மித்ரா இம்முடிவெடுத்துள்ளதாகவும் பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் விவரித்தார். இதனிடையே மாநிலங்களில் மித்ராவுக்கான ஒருங்கிணைப்பாளரை நியமிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இந்நிலையில் பேரா மாநில ஒருங்கிணைப்பாளராக புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் நியமிக்கப்பட்டுள்ளதாக பிரபாகரன் கூறினார். இன்று மாநில அரசாங்க செயலகத்தில் நடைபெற்ற மித்ரா தொடர்பான விளக்க கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் அவர் அந்த தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.